Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையிலான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் விருச்சிக ராசியில் ஜென்ம சனியாக இருந்து வந்த சனி பகவான் இப்போ உங்களோட ரெண்டாம் வீட்டிற்கு செல்றதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தடைப்பட்ட தன வரவுகள் வந்து சேரும். ஏழரை சனியில் கடைசி ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதுனால ஓரளவு பிரச்சனைகள் குறைந்து நன்மைகள் ஏற்படும். மந்த நிலையில் இருந்த தொழில்கள் இப்போ வந்து சிறப்படையும். தடைப்பட்ட சுப காரியங்கள்னா இனிதே நடைபெறும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். வீடு, மனை, வாகனம் போன்றவற்றினால லாபம் ஏற்படும். வேலையில் உள்ள இருக்கிறவங்க ஓரளவு முன்னேற்றம் அடைவாங்க. சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படின்னா அமையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சுய தொழில் செய்கிறவங்க, உற்பத்தி தொழில் செய்கிறவங்க, சிறு தொழில்கள் செய்கிறவங்க, இரும்பு தொழில்கள் செய்கிறவங்க அவங்களுக்குன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி. அரசு விஷயங்களில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க நன்மை அடைவாங்க. மற்றவர்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வீண் பேச்சை வந்து தவிர்க்கணும். வேலைக்காரர்களால் நன்மை தான் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவாங்க. காதல் விஷயங்களில் அடிக்கடி மன வருத்தங்கள் ஏற்படும். பெற்றோரோட ஆதரவு கிடைக்கும். தாயோட உடல் நலனில் அதிக அக்கறை காட்டணும். கலைத்துறையினர்களில் வந்து சிறப்பான இடத்தை பெறுவாங்க. சில பேருக்கு ரொம்ப எளிதாக வங்கி கடன்கள் கிடைக்கும். சொத்து பிரச்சனைனா தீரும். பொதுவாக சொல்லப்போனால் இந்த சனி பெயர்ச்சி தலையில சுமந்து இந்த பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். சனி ரெண்டாம் இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால பண வரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யறதுனால தீராத வியாதியும் தீர்ந்துவிடும். இனி டாக்டர் வீட்டுக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. தடைப்பட்ட கல்வி தொடர வாய்ப்பு அதிகரிக்கும். பழைய வீட்டை புதுப்பிக்கிற வாய்ப்பும் வந்துருச்சு. புதிய வாகனம் வாங்குறதுல யோகம் அதிகமாக இருக்குது. சிலருக்கு இடப்பெயர்ச்சி ஏற்படும். முன்ன சொன்ன மாதிரியே இடமாற்றம் ஏற்படும். புண்ணிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிற பாக்கியம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு நிறைய செல்வீங்க. உங்கள் ராசியிலேருந்து ஒம்பது பன்னிரெண்டு எட்டு அந்த இடத்துக்கு சனி பார்வைப்படுறதுனால பெற்றோர் உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனம் தேவை. ப்ரமோஷன் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு ஏங்குனவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் உங்களோட பணியில் பதவியில் உயர்வு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பாத சனி கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் சுக்கிர சாரத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு கெடுதல் எதுவும் வராது. நல்லவற்றை வாரி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி கடந்த ரெண்டரை வருஷங்களை விட இனி வரும் ரெண்டரை வருஷங்க வந்து பொருளாதார வகையில் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் உங்கள் காட்டில் பண மழை பெய்ய போது.
ஏழரை சனி, அதாவது பாத சனி நடைபெறதுனால வண்டி வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட்டாக இருந்தால் போதும். உங்களுக்கான பரிகாரங்களை இப்போ பார்க்கலாம். சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். ரொம்பவே சிம்பிளான பரிகாரம். ஏன்னா எல்லா சிவன் கோயில்கள்லையும் நவகிரகம் இருக்கும். அதில் சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றணும் சனிக்கிழமை தோறும். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பாத சனிங்கிறதுனால ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் வணங்குவது மேலும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சிறப்பு தரும். Thank you viewers. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.